நமஸ்காரம். மார்கழி எட்டாம் நாள் இன்று. இன்றைய நாள் கேழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மள்ளரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாள் ஆவா என்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இன்றைய நாள் பாசுரத்துக்கான அர்த்தத்தை பார்ப்போமா? எட்டாவது பாசுரத்தில் கண்ணனுக்கு மிகவும் பிடிச்சமான ஒரு கோபிகை, ரொம்ப பெருமை உடையவளாம். அந்த கோபிகையை எழுப்புறாள். ஏ பெண்ணே, கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்சமானவளே, கிழக்கு திக்கில் பாரு, ஆகாசம் வெளுத்து விட்டது. எருமைகள் மேய்க்கைக்காக சிறிது நேரம் வெளியில விட்டாச்சு, உலாவுகின்றன. நீராட போவதை பிரயோஜனமாக கொண்டு போகும் பெண்கள் அனைவரையும் நீ என்ன பண்ற? போகாமல் தடுக்கிற. உன்னை அழைப்பதற்காக உன்னுடைய இல்லத்து வாசல்ல நாங்க நிற்கிறோம். இதோ பாரு, நாங்க கதவை தட்டுறோம், எழுந்துரு, எழுந்து வந்து இந்த கேசவனை நாம பாடணும். இங்க கேசவன்னு குறிக்காம மாவாய் பிளந்தானை அப்படின்னு சொல்றா. மா வாய் பிளந்தானை, கேசி என்ற குதிரை வடிவில் வந்த அந்த அரக்கனை வாயை கொண்டு, அந்த வாயை மிக பெருச அளவுல பிளந்தானாம் கண்ணன். அதனால் அவனுக்கு கேசவன், கேசி என்ற அரக்கனை கொன்றதுனால கேசவன் என்று பெயர் பெற்ற அந்த கேசியின் வாயை பிளந்தவனை கம்சனின் வில் விழாவில் மல்லர்களை கொன்றவன். தேவாதி தேவனை, அதாவது தேவர்களுக்கெல்லாம் தலைவனாம் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாள், நாம போய் அவனை சேவித்தோம் அப்படின்னா, அவனை வணங்கினால் அவன் நம்மளுடைய குறைகளை ஆவா என்று ஆராய்ந்து, நம்மளுடைய குறைகளை எல்லாம் ஆராய்ந்து நமக்கு மிகவும் வேகமாக அருள் செய்வான். இவ்வாறு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்கிறார். தினம் ஒரு பாசுரமாக அனுபவித்து ஆண்டாள் நாச்சியாரின் அருளை பெறுவோம். கூடியிருந்து அவள் அருள் பெற வாருங்கள். நன்றி. Let us see the meaning of this pasuram in English. Here, a girl who is Krishna's particular sweetheart is being woken up. The lower horizon is brightening and the buffaloes are grazing the tender grass. The animals, the birds, and the young children are instead calling everyone passing by, we came. And to you to call you, O girl of happy disposition, O girl, wake up, sing along and seek boons from the Lord to tear apart the demons and wrestlers.
We will worship the King of all the lords. He will be pleased and bless us, my girls. When we sing and pray and get to him, he is going to be so pleased that we sought him out instead of him coming to us, that he will joyfully bless us and remove all our deficiencies. Thank you.